வணக்கம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடிய நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருக்க திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி வரக்கூடிய ஆனி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவா பார்த்துடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் மேச ராசிக்கு இருக்கு மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத அடிப்படையில தான் இந்த ஆணி மாத பலனானது கணிக்கப்படுது அப்படி இந்த திருக்கணிதப்படி ஆணி மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் மேஷத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மேஷத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முடிய வரைக்கும் உங்க ராசிக்குள்ளதான் செவ்வாய் இருக்கக்கூடாது அப்போ மேச ராசிக்கு அதன் அதிபதியான செவ்வாய் பலம் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாசிட்டிவான சைனா பார்க்கப்படுது அப்பவுமே ஜாதகத்துல என்ன யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ பலம் பெறணும் அப்படின்னு சொல்றது ஜோதிட சாஸ்திர விதிகள் சோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல மாற்றிருக்கிறதுக்கு இடமில்லை ஸோ அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் அதே போல ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மிதுன ராசியில சூரியன் புதன் சுக்கரன் இணைவு ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் ஆணி மாத துவக்கம் அப்படிங்கிறது இருக்க போதும் மேஷத்திற்கு மேலும் ஆணி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா ஆணி மாதம் ஒன்றாம் தேதி மிதன ராசிக்குள்ள சூரியன் பிரவேசிக்க உள்ளார் ரிசபத்துல இருந்து சூரியன் பெயர்ச்சி ஆகிறார் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அவர் போய் மூன்றாம் பாவத்துல இருக்கிறது நன்மையானா கண்டிப்பாக நல்ல விஷயம் தான் தன்னுடைய லாப வீட்டில் போய் சூரியன் உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை இது என்னென்னவெல்லாம் பண்ண போகுது என்னென்ன பாசிட்டிவ் எல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் அடுத்ததான் ஆணி பதினஞ்சாம் தேதி ஆணி பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி அவர் போய் ராசிக்கு நான்காம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சொல் ஆணி பதினஞ்சுல பயிற்சி ஆகிறார் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆணி பதினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரம் அடைய போறாருங்க சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சனி வக்ரமடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அடுத்ததான் ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தாரு இப்போ ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் பாவத்துக்கு சுக்கரன் பயிற்சி அதாவது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்குள்ள சுக்கரன் பயிற்சியாக கூடிய ஒரு சூழல் ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அதாவது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்குள்ள இருந்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான ரிசப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அந்த மாத தான் நடக்குது அதை பத்தி நம்ம பெருசா ஒரி வேண்டியது வேண்டியதுல இந்த மாதம் முழுக்க செவ்வாய் உங்க ராசிக்குள்ளேயே இருக்க போறார் நல்ல மாதமாகவே இருக்கும் என்ன நடந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் பக்குவமும் இருக்கும் இது உண்டான சூழ்நிலை இருக்கு உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்கு என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வர அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா அந்த கிரகங்களுக்கு என்னென்ன பலன் சொல்றோமோ அப்படியே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும் இப்படி தசா புத்தி இல்லாத பட்சத்திலையும் பொருந்தி வரும் ஆனா அது பெரிய சேஞ்சஸை கொடுக்காது லைஃப்ல தசா புத்தியா இருந்ததுன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைய சேஞ்சஸை கொடுக்கும் பார்க்கலாம் வாங்க முதல்ல சூரியன் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி குழந்தையை சொல்லக்கூடிய கிரகம் பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய கிரகம் இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல காரியங்களுக்கு உண்டான வினை பயனை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய கிரகம் சூரிய பகவான் முன் ஜென்மத்துல செய்த நல்ல வினைகளை சரியா சோ அப்படிப்பட்ட சூரியன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போறார் முதல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா குழந்தை இல்ல அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் கண்டிப்பா சாதகமாக அமையும் குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான போக்கில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது இரண்டாவது உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம் பலப்படக்கூடிய ஒரு அமைப்பு யார் வந்தாலும் பார்த்துக்கிடலாம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு இல்லையா அந்த தைரிய வீரியஸ்தானம் பலப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி வீரிய ஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துலேயே பலமா இருக்கிறார் முதல் பதினைந்து நாட்களுக்கு அவர் ரொம்ப பலமா இருக்கிறார் அப்படிங்கும்போது கூடவே சூரியனும் இருக்கிறதுனால அங்க புத ஆதித்ய யோகம் ஏற்படுது ஏற்பட்டு உங்களுடைய வீரிய ஸ்தானத்தை அது பலப்படுத்துது கண்டிப்பா குழந்தைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து அது சூரியன் தொடர்பு பெற்றால் கண்டிப்பா கரு உண்டாயிரும் அது ஆண் இருக்கும் சுய ஜாதகத்தை பொறுத்து சில சேஞ்சஸ் நடக்கலாம் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளை மற்றவர்கள் பார்த்து உங்களை வாழ்த்தும் விதமாக இருக்கும் அளவுக்கு அதிகமான தைரியம் தூய்வான முடிவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கரா ஃபீல் பண்ண வச்சுக்கோ உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறான் ரொம்ப தெளிவா இருக்கான் ரொம்ப கிளியரா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும் அதே போல சகோதரத்துக்கு தேவையான வளர்ச்சிகளை நீங்கள் ஏற்படுத்தி தருவீர்கள் மாமனார் குடல்நலத் நல தொந்தரவுகள் ஏதாவது அது படிப்படியாக குணமாயிடும் இந்த மாதம் உங்களுக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுக்கான மருத்துவம் எடுக்கணும்னா அதுக்கு சிறந்த காலகட்டமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது அதுவும் முதல் பதினைஞ்சு நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட் அதுல பார்க்கலாம் நீங்க ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த போலி டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா டாக்குமெண்ட் விஷயங்கள் இல்லைன்னா ஆதார் கார்டு பேன் கார்டு பாஸ்புக்கு பாஸ்போர்ட் இதெல்லாம் அப்டேட் பண்ணணும் சரி செய்துக்கணும் சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதம் இத பக்காவா இந்த மாதத்தில் தோங்கினீங்கன்னு அப்படின்னா அது சீக்கிரமாகவே அது உங்களுக்கு எல்லா சேஞ்சஸ் ஆகி பக்காவா கைக்கு வந்துடும் அதே போல என் பத்திர மாதிரியே இன்னொரு பத்திரத்தை வச்சு ஏமாற்றி என் மேலே போய் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லை ஒரே நேரம் ரெண்டு பேர்த்து மேலே இருக்கும் ஒரே நேரம் ரெண்டு பத்திரம் இருக்கும் இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் பிரச்சனையாக இருக்கும் அது நடக்கிற தடவை இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் ஸோ இதுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு தீர்வை தரப்போகிறது அது எப்படின்னா உங்களுடைய சுய பேரில் உங்களுடைய தைரியத்தின் பேரில் உங்களுடைய நுணுக்கமான அறிவு திறனின் பேரில் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள் சில நபர்களுக்கு இந்த காலகட்டம் டூ வீலர் வாங்கலாம் என்ன போது வாங்கி ஓட்டலாம் புது வண்டியே வாங்கலாம் அப்படிங்கிறது தோணும் பழைய வண்டி எவ்வளவு நாள்தான் சும்மா சரி பண்ணிட்டு இருக்கு புதுசே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தோணும் அதை செய்யவும் செய்வீங்க புக் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது சகோதர வழி கொஞ்சம் அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம உழைக்க வேண்டியதா இருக்கும் அவங்க கொஞ்சம் கெத்தா தான் நடந்துக்குவாங்க கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க நம்மகிட்ட சகோதரமாகட்டும் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவாகட்டும் கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க ரொம்ப ஹெட்வைட்டா நடந்துக்கிற மாதிரியான ஒரு சூழலாக தெரியுது ஸோ அதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியும் பலமாக தான் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஹெட்வைட்டாக இருக்கிறாங்களோ எவ்வளவு ஸ்ட்ராங்கா தன்னை ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்களோ அதை விட நீங்க இன்னும் டபுள் மடங்கு இருக்க போறீங்க அதே வேகமும் அதே கோபமும் அதே ஆக்ரோஷமும் உங்களுடமும் உள்ளது ஒருபடி அவங்கள விட அதிகமாகவே இருக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது சொல்லுது அது பெட்டர் சாய்ஸ் தான் நல்ல விஷயம் தான் அதுல தொந்தரவுகள் ஏதும் இல்லை பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஆர்வம் ஏற்படும் லோ பண்றதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செய்வாங்க ஒருத்தரை பார்த்தியும் மனசு பிடிச்சி போயிடும் அதை அதை நோக்கிய பின்னாடி போறது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அதே போல வந்து வேலை தொழில்ல பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நபர்கள் வந்து சூதாட்டம் கேம்லிங் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுக்குண்டான முயற்சிகளை செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஸோ அந்த மாதிரி நெகட்டிவா இதுலயும் போகாம புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ள வரணும் ஏன்னா இந்த மாதம் சூரியன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது இதுவரை யாரும் கண்டுபிடிக்காத சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கண்டு உணரக்கூடிய ஆராய்ச்சி சுற்றில இருக்கிறவங்க சொல்ல கண்டு உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியுது புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை லேர்ன் பண்றது இது வரைக்கும் எனக்கு தெரியல சார் இந்த மாசம் தான் இந்த விஷயத்தை கத்துட்டேன் அது என்னோட டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கத்துக்குவீங்க ஸ்கூல் குழந்தைகளா இருக்கீங்கன்னா அந்த தடவை வந்து நீச்சல் யோகா இந்த மாதிரி எல்லாம் கத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தற்காப்பு கலைகள் கத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பாட்டு எழுதுறது படம் டிராயிங் பண்றது இந்த மாதிரி கலைத்துறையில் கலையின் மூலமாக ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் புது புது சிந்தனைகள் பிறரை ஆச்சரியத்தக்க படியான சிந்தனைகள் வரும் இந்த அளவுக்கு யோசிச்சிருக்கீங்களே பரவாயில்லையே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மனசார பாராட்டக்கூடிய அளவுக்கு உண்டான சிந்தனைகள் ஏற்படும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் மூணாவதா மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமா இருக்கு குறிப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசா புத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் முத்திராலம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் தசையோ புத்தியோ அந்தரமோ அந்த மாதம் நடத்தணும் நடத்துனா இந்த சூரியனுடைய பல வளன்கள் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வள வர இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வெப்பம் பொசுக்கிடும் பிரச்சனைகள் தொண்ணூறு சதவீதம் உண்டான வழிகளை தான் சொல்லுது உடல் ஆரோக்கியம் படிப்படியா முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது அதே போல சில பேருக்கு இந்த மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அது சரியாயிடும் அப்படின்னு முன்னையே சொல்லியிருந்தேன் இன்னொரு ஒரு முறை சொல்லிடலாம் அந்த மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி கழுத்து பிரச்சனை இது எல்லாமே அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது அது கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அந்த நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது ஓகே சுவாச கோளாறு இருந்தாலும் அதுவும் ஆகும் பிரீத்திங் பிரச்சனை சளி அதிகமாக பிடிச்சிக்கிறது உள்ள சளி தாங்கிறது இந்த மாதிரி விஷயங்களுமே ரெடி ஆகுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் போதுமானது சப்போர்ட் பண்ணது அதுதான் ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ மிதுன ராசியிலிருந்து புதன் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நான்காம் இடத்துக்கு வர்றார் மூணாம் இடத்துல புதன் இருக்க வரைக்கும் நல்லதுதான் பாசிட்டிவ் தான் பிரச்சனைகள் எதுவும் செய்ய மாட்டார் மூன்றாம் இடத்துல அவர் பலமாக இருக்கார் மூணாம் இடத்துல முதல் பதினஞ்சு நாட்கள் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் விஷயங்கள்லாம் பாசிட்டிவா மாறுன்னு சொல்லியிருக்கேன் புது முயற்சிகள் தைரியம் வீரியம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைக்கான முயற்சி எல்லாமே பாசிட்டிவா இருக்கா சூரியன்லேயே அது எல்லாமே வந்துடுச்சு மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால பெரிய விஷயங்கள் சூரியனை தாண்டி மாற்றங்கள் நடக்க போகிறதில்ல கவலைப்பட வேண்டாம் ஆனா மூன்றாம் இடத்துல இருந்து அந்த புதன் பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கும்போது பாருங்க இப்போ வீடு மாற்றம் வண்டி வாகன மாற்றம் நிலம் மாற்றம் இது சம்பந்தமான சிந்தனைகள் மனசுக்குள்ள அதிகரிக்கும் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது தாயாரனுடைய உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை வேணும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அதாவது ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து அம்மா கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்களை கவனமாக பார்த்துக்கணும் ரெண்டாவதாக தாய்வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல் உண்டாகும் அதே போல் தேவையில்லாத அலைச்சல் உண்டாகும் அதே போல உறவுகள்கிட்ட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு சங்கடமா சளிப்பா பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கும் வாய்ப்புகள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது மூன்றாம் இடத்துல புதன் நான்காம் இடத்துக்கு வர்றதுனால சில தொந்தரவுகளும் உண்டு சில நபர்களுக்கு வாகன பழுது அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் தான் நீங்க அந்த பெட்ரோல் பங்க்ல எல்லாம் போய் நின்னீங்கன்னா டீசல் அடிக்கிறதுக்கு பொதுவாக பெட்ரோல் அடிச்சிருவாங்க பெட்ரோல் அடிக்கிறதுக்கு பொதுவாக டீசல் அடிச்சிருவாங்க இந்த மிஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு ஆயிரத்தி ஐநூறு பில் போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரியான ஏதோ ஒரு வகையில அந்த வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு விபத்தோ ஒரு ஏமாற்றமோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்லை வாகனத்துக்கு உண்டான மராமரத்து பணிகள் செய்யறதுக்கு ரிப்பேர் உண்டான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வெளியூர் வெளி மாநிலம் சென்று படிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் நல்ல ஹாஸ்டல் கிடைக்கும் நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள் செட் ஆகும் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அப்புறம் எல்லாமே ரொம்ப சூப்பரா மாறிடுச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் ஸோ அது ஒரு நல்ல விஷயம் ஓகே வீட்டுல சின்ன சின்ன மராமரத்து பணிகள் செய்வீங்க எதாவது ஒண்ணு புதுசா பொருள் வாங்குறது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கட்டளை மாத்தி போடுறது ஃப்ரிட்ஜ் மாத்தி வைக்கிறது இந்த மாதிரி எதாவது ஒண்ணு ஒரு ஸ்பேஸ் சேவிங் ஐடியாஸ் இந்த மாதம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது தாயாரோட உடல்நலம் மட்டும் கவனம் தேவை ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தால் இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசா புத்தி அந்தரங்கள் அல்லது புதனுடைய நட்சத்திரங்களான ஆயுள்யம் கேட்டே ரேவதி இந்த கிர நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் என்ன தசா புத்தி நடத்தினா கண்டிப்பாக அம்மாவுக்கு மருத்துவ செலவுல கொடுத்துரும் கவனமாக பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறது எந்த கம்ப்ரமைஸும் இல்லை மைண்டில் ஃபுல்லாக ரொம்ப கவனமா பார்த்துக்கிடுங்க பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வரும்போது இந்த நீர் ராசியில் இருக்குது இல்லையா புதன் இப்போ வலிக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது என்ன தெரியுங்களா ஆனி இருபத்தி மூணாம் தேதி சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரகம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கடகராசிக்குள்ள வர்றார் இப்போ முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு இந்த மாத தூக்கத்தில் முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் மூன்றாவது நபர்கள் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அது கணவரோட தம்பியா இருக்கலாம் கணவர் வாழ்க்கை துணையினுடைய மாமனாரா இருக்கலாம் சோ இவர்கள் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் அவங்க ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க அதை நீங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கும் போது ரெண்டு பேருத்துக்குள்ள முட்டிக்கிடும் வேணனே அவங்க கொளுத்தி போறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு சோ அப்போ உங்களுக்குள்ள கருத்து வேறுபா கருத்துக்களை பரிமாறிக்கிறது நல்லது அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு நியாய தர்மம் பார்த்துட்டு நீங்க அதை வச்சுட்டு டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுவாங்க அதை மட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போறது சால சிறந்த அமைப்பு இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்குமே உண்டு கொஞ்சம் விட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை யாரை விட்டு போகணும் மேசம் அப்படின்னு நீங்க மேசராசி இருந்தா நீங்க விட்டு கொடுத்து போக மாட்டீங்க இந்த காலகட்டம் போக மாட்டீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை தான் உங்களுடைய பேச்சை கேட்டு விட்டு கொடுத்து போகணும் இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் இந்த மேசராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த கணவன் மனை வரும்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா மென்டலியும் ஃபிசிக்கலியும் கோவப்பட போகிறீங்க அதாவது ஹார்ஷான வார்த்தைகளை பேசுகிறது சில நேரங்களில் கை கூட வைக்கிறதுக்கு தயங்க மாட்டோம் ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பொருந்தும் அவ்வளவு கோபம் வரும் அவ்வளவு அவசரம் அவ்வளவு ஆக்ரோஷம் இந்த காலகட்டம் ஏற்படும் ஏற்பட்டே தீரும் முடிந்த கோபத்தை குறைப்பதற்குண்டான வழிகளை செய்வது மிக மிக அவசியம் மிக மிக அவசியம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது ஓகே கோபத்தை குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு ஆணி மாசம் இருபத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த சுக்ர பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றார் நல்ல காது கொடுத்து கேட்டுக்கோங்க முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார் எனக்கு எனக்கு இரண்டாவது திருமணம் எப்போ நடக்கும் அதுக்குண்டான காலம் வந்துருச்சா அப்படின்னு மேசராசியா இருந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதுக்குண்டான காலம் வந்துவிட்டது உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கரனுடைய தசாபுத்தி அந்திரங்கள் அல்லது சுக்கரனுடைய நட்சத்திரங்களான பரணிபூர்வம் போராட்டத்துல கிரகண தசாபுத்தி நடத்தணும் நடந்ததுன்னா இந்த மாதம் அந்த ஏழு ஏழு ஜூன் ஜூலை மாசம் ஏழாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இரண்டாவது திருமணம் உறுதிப்படுத்தப்படும் இப்ப முதல்ல கல்யாணம் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்பதான் அந்த சரடு மாத்திர வேலையை செய்வாங்க இல்லைன்னா புதுசா பொடி எடுத்து போடுவாங்க இந்த மாதிரி மாங்கல்யம் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சேஞ்சஸ் நடக்கும் ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க அங்க வந்து சரடு கொடுப்பாங்க அதை கட்ட சொல்லி சொல்லுவாங்க அதை யூஸ் பண்ணுவீங்க சோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும் இந்த மாதத்துல ஏழு ஏழுக்கு மேல அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அடுத்ததா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதி இருக்காரு இல்லையா இருக்காருங்க செவ்வாய் ராசி அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு சலிப்புகள் வந்தாலும் துணிஞ்சு நின்னு தனியா சிங்கம் போல அத்தனையும் சமாளிச்சிருவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை அவ்வளவு தைரியம் அவ்வளவு துணிவு அவ்வளவு ஆக்ரோஷம் உங்ககிட்ட இருக்கு அதை வெளிப்படுத்தவும் செய்வீங்க ஆனா இப்போ ராசி உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க சீண்டி விட்டு அவங்க வேலை வாங்கணும்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க அவங்களுடைய சாது புறநாள் காடு கொள்ளாதுன்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி கோபம் வரும் உங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது ராசி ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அன்புக்கு அடிமை அதிகாரம் பண்ணணும்னு நினைச்சா மேசம் இந்த மாதம் தன்னுடைய சுயரூபத்தை காட்டியே தீரும் கண்டிப்பா அதை மாற்றம் இல்லை இப்ப புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு புத்திசாலித்தனத்தை நுணுக்கத்தையும் கொடுக்கும் செவ்வாய் லக்னத்துல இருக்கிறது ராசியில் இருக்கிறது அவ்வளவு ஸ்போர்ட்டிவான ஒரு விஷயத்தையும் ரொம்ப வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ வேகமும் விவேகமும் முதல் பதினைந்து நாட்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது மேஷத்துக்கிட்ட கவனமாவே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது சரி எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா சனி வக்ரமாகினார் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து அப்போ அப்ப லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் வக்ரமா நிக்குது அப்படின்னா இது என்ன பண்ண போகுது அதனால ஏதாவது பாதிப்பான மேஷத்துக்கு பயப்பட வேண்டாம் லாபத்தை அதிகப்படுத்த போகிறது தொழில் வாய்ப்புகளை அதிகப்படுத்தப் போகிறது வேலையாட்களை அதிகப்படுத்தப் போகிறது உங்களுக்கு வேலை அமைப்புகளை உடல் உழைப்பை அதிக அதிகப்படுத்தப் போகிறது அப்படிங்கிறது மாற்றம் இல்லை உடல் உழைப்பு அதிகமாக போதும் மேஷத்துக்கு என்னதான் ராசி அதிபதி பலமாக இருந்தாலும் வக்ரம் பெற்ற சனி பார்க்கும்போது உடல் உழைப்பு பண்ணியே ஆகணும் வேற வழியே இல்லை வாகனத்துல வேகம் வேண்டாம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க அப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டு சின்ன சின்ன நெகட்டிவ்களும் பார்த்துட்டோம் நெகட்டிவா பாசிட்டிவா மாத்துறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தஷ்டாமூர்த்தி வழிபாடு செய்யணும் எப்போ அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும் போது ரெண்டு நல்லெண்ணெண்ண தீபம் அல்லது நெய் தீபம் நெய் தீபம் மஸ்ட் நெய் தீபம்னா இப்ப எல்லாமே அந்த பிளாஸ்டிக்ல வந்துருச்சு மெழுகு மாதிரி தான் போட்டு வர்றீங்க நீங்க சுத்தமான செக் நல்ல நெய்ல போட்டுக்கலாம் அப்படி நெய் தீபம் போட்டே ஆகணும்னு விருப்பம் இருந்ததுன்னா சுத்தமா வீட்டுல இருந்து எடுக்கக்கூடிய நெய்ல தீபம் போடலாம் சரிங்களா ஓகே அப்போ இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா இத விரிவா தெளிவா உன்ன ஒரு பதிவுல பாக்கலாம் சனி வக்ரப்பு சனி வக்ரமானால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கறது கிளியரா ஏ டு பார்க்கலாம் தனித்தனியாக ஒரு ராசிக்கும் கொடுக்குறேன் அது அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்களில் அந்த பதிவும் வந்துடும் நீங்க அதை பார்த்து தெளிவு பண்ணிக்கலாம் ஓகே உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்